என்னுடைய பெயர் ப. சத்யா, மாநில மகளிர் பாசறை ஒருங்கிணைப்பாளர், நாம் தமிழர் கட்சி. அதாவது இந்த திருநெல்வேலி மாநகராட்சியில 54வது வார்டு ராமச்சந்திரா நகர் அப்படின்னு ஒரு பகுதி இருக்குது. இந்த பகுதியில வந்து இப்போ இந்த மாநகராட்சி என்ன பண்றாங்கன்னா கழிவுநீர் உந்து நிலையத்தை அமைக்கிறாங்க. இதுல என்ன பிரச்சனைனா அந்த மக்களோட குடிநீருக்கு ஆதாரமா இருக்கக்கூடிய ரெண்டு பெரிய குளங்கள் இருக்கு. வாச்சார் குளம்னு ஒரு குளமும், அந்த வாச்சார் குளத்துல இருந்து நீர் வந்துதான் இங்க வந்து ஆணையர் குளத்துல நிரம்பணும். இந்த ரெண்டு குளத்தோட நிலத்தடி நீர், அந்த குளம் நிரம்பினா அந்த பகுதியில நிலத்தடி நீரை நம்பிதான் அங்க வந்து 5000 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. 5000 குடும்பங்கள் வசிக்கிறாங்க. கிட்டத்தட்ட 12,000த்திற்கு மேற்பட்ட மக்கள் அந்த பகுதியில வசிச்சுட்டு இருக்காங்க. அவங்களுக்கு குடிக்கிற தண்ணியே அதுதான் ஆதாரமா இருக்குது. ஆனா இந்த மாநகராட்சி என்ன திட்டம் போடுறாங்கன்னா, இப்போ எங்களுக்கு நீங்க வந்து கழிவுநீர் அதாவது பாதாள சாக்கடை இணைப்பே கொடுக்கல, இன்னும் இணைப்பு கொடுக்கல, குடி தண்ணீர் இணைப்பு கொடுக்கல. அந்த குளத்துல இருந்து வர்ற மறுகால்ல தண்ணி நிரம்பி அந்த கால்வாய் வந்து அந்த அந்த ஆணையர் குளம் இருக்கு இல்லையா, ஆணையர் குளத்துக்கு போற அந்த மறுகால் பகுதி, அதற்கு ஒரு கால்வாய் கேட்டு நாங்க பல மனுக்களை அந்த மக்கள் கொடுத்துட்டாங்க. ஆனா எந்த நடவடிக்கையும் இந்த மாநகராட்சி எடுக்கல. ஆனா முந்தி கொண்டு போய் அங்க கழிவுநீர் உந்து நிலையத்தை மட்டும் அமைக்கிறாங்க. இப்ப எங்களோட கோரிக்கை, மக்களோட கோரிக்கையும் சரி, நாம் தமிழர் கட்சியும் மக்கள் கூட ஏன் நிக்கிறோம்னா, குடிநீர் அந்த சுற்று வட்டார பகுதியில அந்த குளத்துல போய் ரெண்டு முக துவாரத்துல வைக்கிறீங்க. அதாவது இந்த இதுல என்ன பண்றீங்கன்னா ரெண்டு விஷயம், அந்த மறுகால வந்து ஆக்கிரமிக்குது. ரெண்டாவது அடுத்ததாக பாத்தீங்கன்னா அந்த 100 அடி சாலை இருக்கு இல்லையா, 100 அடி சாலை, அந்த திருமால் நகர் போகிற 60 அடி சாலை ரெண்டும் இணைகிற அந்த பகுதியில தான் அந்த மறுகால் விழுந்து அந்த ஆணையர் குளத்துல வந்து தண்ணி விழும். அந்த பகுதியில நீங்க வந்து கழிவுநீர் உந்து நிலையத்தை அமைக்கும் போது அந்த குளம் உறுதியாக மாசுபடுவதற்கு வாய்ப்பு இருக்குது. அதனால அந்த நிலத்தடி நீரே எங்களுக்கு மாசுபடும். இதனால அந்த இடத்தை விடுத்து, அந்த இடத்தை விட்டுருங்க நீங்க தயவு செய்து. அந்த இடத்துல இருந்து மற்றொரு இடத்துல குடியிருப்பு பகுதியை தாண்டி இன்னொரு பகுதியில கொண்டு நீங்க இந்த கழிவுநீர் உந்து நிலையத்தை வைங்க அப்படின்னு சொல்லிதான் நாங்க கோரிக்கை வைக்கிறோம். குறிப்பா நாங்க ஏன்னா மாநகராட்சி நிர்வாகத்தை பத்தி இங்க எல்லாருக்கும் தெரியும், எனக்கு பல முறை அனுபவப்பட்டிருக்கோம். அன்பு நகர்ல ஏற்கனவே இருக்கு, பெருமாள்புரம் ரயில்வே கேட்டு பக்கத்துல இருக்கிற அந்த கழிவுநீர் உந்து நிலையம் வச்சதுனால அந்த பகுதி துர்நாற்றம் வீசி நாத்த அடிக்குது. இதுதான் நீங்க பராமரிக்கிற லட்சணம்னு எங்க எல்லாருக்குமே தெரியும். அப்ப மீண்டும் ஒரு உந்து நிலையத்தை எங்க மக்கள் குடியிருக்கிற பகுதியிலே நீங்க கொண்டு வந்து வைக்கிறதை எங்களால யாராலும் ஏற்றுக்கொள்ள முடியாது. உறுதியாக மூன்றே நாள்ல 60 அடி தோண்டி வேலையும் நடந்துகிட்டு இருக்கு. பல மனுக்கள் கொடுத்த அந்த மக்கள் ராமச்சந்திரா பகுதியில நகரா இருக்கட்டும், இல்ல பழனி பார்க் நகர் மக்களும் சேர்ந்து பல மனுக்கள் கொடுத்து எந்த நடவடிக்கையுமே இல்லை. மீண்டும் நாங்க அந்த இடத்துல அமைப்போம்னு சொல்றது ஒரு என்ன மாதிரியான ஒரு மனநிலைங்கிறது எங்களுக்கு புரியல. உண்மையிலேயே இந்த இடத்த நாங்க அப்படி இருந்து சொல்றோம், இடத்த மட்டும் மாத்தி கொடுங்க, இதுதான் எங்களோட கோரிக்கை. உறுதியாக இது நீங்க மாற்றி கொடுக்காத பட்சத்துல மக்களை திரட்டி மிகப்பெரிய ஆர்ப்பாட்டங்களையும் போராட்டங்களையும் நாம் தமிழர் கட்சி சார்பாகவே முன்னெடுத்து மக்களுக்கு நியாயம் கிடைக்க நாங்க வழிவகை செய்வோம் என்பதை இந்த காணொலி வாயிலாக நாங்க உறுதியாக தெளிவுபடுத்திக்கிறோம். நன்றி, வணக்கம். நாம் தமிழர்.